Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்தில் அணி பற்றி படிக்கலாம். ஃபஸ்ட்டு அணி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். மக்களுக்கு அழகு சேர்ப்பவை அணிகலன்கள் என்று. அதுபோல் அதாவது நம்ம மக்கள் வந்து அழகு மேலும் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அணிகலன்களை வச்சுக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி செய்யல சாதாரணமாக சொல்லாமல் அதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு அழகு சுவையை உண்டாக்குவது தான் அணிகள்னு சொல்லி சொல்கிறோம். அதில் உங்கள் புக்கில் வந்து ஒரு நான்கு விதமான அணிகளை வந்து பத்தாம் வகுப்பில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு தற்குறிப்பேற்றணி, தன் குறிப்பு ஏற்றி சொல்கிற அணி. தன்னுடைய குறிப்பு, தன்னுடைய கருத்தை ஏற்றி சொல்கிறது தான் என்னது தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்றணி. இயல்பு சாதாரணமாக தான் நடக்கும். சில பேர்த்துக்கு அந்த ரசனை இருக்கும். இயல்பாக நடக்கிறத அதை ஒரு ஒரு அழகாக சொல்லிட்டு போயிடுவாங்க. சாதாரண ஒரு நிகழ்ச்சி அழகாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் கவிஞர் தன்னுடைய கருத்தை வந்து ஏற்றி கூறுவது தான் வந்து தற்குறிப்பேற்றணி. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட. இந்த பாடலினுடைய பொருள், டைரக்டான பொருள் என்னன்னா, கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வா வரவேண்டாம் என தடுப்பது போல் கைகாட்டியது என்பது பொருள். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சிலப்பதிகாரத்தில் வர ஒரு செய்யுள். போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி, அந்த நீ வராத அப்படின்னு சொல்லி போது மறுத்து கைகாட்டுகிறதுனால பொதுவாக வந்து ஒரு அரச வெயின்னு இருந்தால், அரசர் மாளிகைன்னு இருந்தால் வந்து அதில் கோட்டை இருக்கும். கோட்டை மேலே கொடிகள்லாம் கட்டப்பட்டு இருக்கும். அந்த கொடிகள் வந்து ஆடுது. அது எப்படி ஆடுதுன்னு கேட்டேன்னா, நீ வராத வராதேன்னு சொல்லிட்டு ஆடுற மாதிரி இருக்குது. இப்போ இதோட அணி பொறுத்த, இது ஏன் தற்குறிப்பேற்ற அணின்னு நம்ம சொல்கிறோன்னு சொல்லி சொன்னால், கோவலனும் கண்ணகியும் மதுரை நகருக்குள் சென்றபோது மதிலின் மேல் இருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கையை அசைத்து இம்மதுரைக்கு வரவேண்டாம் என்று தெரிவிப்பது போல் காற்றில் அசைவதாக தம் குறிப்பை கொடியின் மீது ஏற்றிக் கூறுகிறார். இவ்வாறு இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியில் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றுக் கூறுவது தற்குறிப்பேற்றணி. அவ்வளோதான். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம பாஷையில் எழுதிடலாம். நம்மளுக்கு தெரியும் சிலப்பதிகார கதை தெரியும். சிலப்பதிகாரத்தில் வந்து கோவலன் வந்து மாதவியிடம் சென்று தன்னுடைய அதாவது செல்வம் முழுவதையும் இழந்துடுறாங்க. பிழைப்புக்காக கோவலனும் கண்ணகியும் மதுரை வர்றாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு வர்றாங்க. மதுரையில் காற்றடிக்குது. காற்றடிக்கும் போது கொடி வந்து அசையுது. ஆனால் இளங்கோவடிகள் இதை எழுதுனது யாரு? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். அவர் இந்த கவிஞர் தன்னுடைய கரிப்பை க சாரி குறிப்பை வந்து இந்த இயல்பாக நடக்கிற நிகழ்ச்சி, என்ன இயல்பாக நடக்குது? கொடி அசைகிறது. இந்த இயல்பாக நடக்கிற நிகழ்ச்சி மூலம் ஏற்றி கூறுறாரு. எப்படி சொல்கிறாங்கன்னா, கோவலனும் கண்ணகியும் வந்து மதுரைக்கு வர்றாங்க. வரும்பொழுது வந்து கோவலன் வந்து அந்த அரசியினுடைய சிலம்பை வந்து அதாவது திருடிட்டாங்கன்னு சொல்லி கொலை செய்யப்படுவான். கொலை செய்யப்பட்டான். அது படுவான்னு தெரிஞ்சு இப்படியெல்லாம் ஒரு துயரம் நடக்க போகுதே, இவங்க இவங்க பாட்டுக்கு உள்ளே வர்றாங்களேன்னு பார்த்துட்டு அதனால் பேச முடியாது இல்லையா கொடிகள். அதனால் அந்த கொடியே வந்து தன்னுடைய கைகளாக நினைத்து ஆட்டி ஆட்டி வராதீங்க வராதீங்கன்னு சொல்லுது. அப்போ இயல்பாக நடைபெறும் நிகழ்ச்சி கொடியசைதல்.
கவிஞரின் கற்பனை கண்ணகிக்கும் கோவலனுக்கும் நடைய நடைபெறக்கூடிய துன்பத்தை எண்ணி அது கையாட்டுவதாக கூறுகிறார். அப்போ இந்த மாதிரி இயல்பாக நடைபெறும் நிகழ்ச்சியில் கவிஞர் தன் குறிப்பை ஏற்றுக்கூறியதால் இந்த பாடல், இந்த செய்யுள் வந்து தற்குறிப்பேற்ற அணிக்கு எடுத்துக்காட்டாயிடுச்சு. இப்போ இன்னொரு இது சிம்பிளாக ஒரு வந்து புல்லரை காணாமல் புல்லின் நுனி சாய்ந்ததோ. அப்போ வந்து புல் வந்து லேசாக வந்து காற்றடிச்சாவே சாயக்கூடியது இல்லையா? அப்போ அந்த மனித அந்த வழியில் சில தீய மனிதர்கள் போகிறாங்க. அந்த அந்த சமயம் பார்த்து காத்தடிக்குது, புல்லு நுனி சாயத்தான் செய்யுது. அப்போ கவிஞர் என்னங்கிறாரு, புல்லரை காணாமல் புல்லின் நுனி சாய்ந்த இந்த என்ன மனசப்பா இவனையெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது, அந்த பக்கம் திரும்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி தலை கவிஞ்சுக்கிச்சா அந்த புல்லு அப்படின்னு சொல்லி. இது மாதிரி நிறைய இருக்குது கம்பராமாயணத்தில். இதே மாதிரிக்கு அதாவது ராமன் ராமன் வராரு, சுயவரம் நடக்குது. சுயவரத்தில் எண்ணற்ற அரசர்கள் இருக்காங்க. அப்போ வந்து சீதா பிராட்டி வராங்க, நிறைய நகைகளை போட்டுட்டு வராங்க. அப்போ நகைகள் வரும்போது அந்த அரண்மனை வந்து ரொம்ப பளிங்கு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த நகைகளினுடைய பிரதிபலிப்பு அந்த கீழே தரையில் தெரியுது. அப்போ அவங்க நடந்து வராங்க. அதுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா, பொதுவாக வந்து அந்த சீதா பிராட்டி வந்து பூமியினுடைய தாய், பூமி பெற்றெடுத்த மகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே தன்னுடைய மகள் வந்து நடந்து வரும்போது தன்னுடைய மகளுக்கு வலிக்குன்னு சொல்லிட்டு அந்த பொன்னாலான ஒரு படுக்கையை வந்து அமைச்சு கொடுத்தாங்களாமா. அவங்க நகை தான் அதில் பிரதிபலிக்குது. அப்போ அது தற்குறிப்பேற்றணி ஆயிடுச்சு. உங்களுக்கு சிலப்பதிகாரத்திலேயே இன்னொரு பக்கம் வருதுடா. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து இது மதுரைக்கு வந்த பிறகு கொடி அசைக்குது. மதுரைக்கு வர்றதுக்கு முன்னாடி வைகை ஆற்றை கடந்து வராங்க. நம்மளுக்கு தெரியும், ஆறு வந்து தன்னுடைய ப வழி தடம் வழியில் இருக்கிற அந்த செடி கொடிகள் இலைகள், மலையிலேருந்து விழுந்த மலையிலேருந்து வர கொடிகள் செடிகள் பூக்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இப்போ தான் ஆறினுடைய நிலையை மாறி போச்சு. ஆறெல்லாம் வந்து சாக்கடை நீர் கழுவி இது வேண்டாத பொருள்களெல்லாம் போட்டு ஆட ஆறே மாறி போச்சு. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த மாதிரிக்கு ஒரு ஒரு மூலிகை செடிகள் பூக்கள் இலைகளோடு போட்டு அதோட தவழ்ந்து வரும் ஆறு. அப்போ ஆற்றினுடைய மேற்பரப்பில் நிறைய பூக்கள் இலைகள்லாம் இருக்குது. கோவலன் கண்ணகி அது வழியாக ட்ராவல் பண்ணி வராங்க. அப்போ வந்து இயல்பாக வந்து தண்ணி ஓடுறது ரைட்டு தான், அதில் பூவும் தலையும் வாரது ரைட்டு தான். அதை சிலப்பதிகாரத்தில் வந்து இளங்கோவடிகள் எப்படி கற்பனை பண்ணுறாருன்னா, அந்த வைகை பொதுவாக ஆறுகள் எல்லாமே பெண்ணாத்தானே உவமை செஞ்சுருக்காங்க. அந்த வையை என்னும் பொய்யா குலக்கொடி, அவள் பொய் சொல்ல மாட்டான். அந்த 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 பொண்ணு என்ன பண்ணுறான்னா, அடடா கோவலனும் கண்ணகி எவ்வளவோ துயர் பெற்றுட்டு எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இப்படி நம்பி மதுரைக்கு வராங்களே, அந்த கண்ணகிக்கு இன்னும் நிறைய துன்பங்கள் இங்கே ஏற்பட போகுதுன்னு நினச்சி அவங்க மனசு தாங்காமல் அந்த வையை என்னும் பெண் வந்து அழுகிறாள். அதுதான் அந்த தண்ணி. அப்போ அந்த தண்ணினா அந்த பூக்கள் மேலே என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அவளே முதலையே சோகத்தில் வரா, நம்ம அழுகிறது தெரிஞ்சால் இன்னும் வந்து தாங்கிக்க மாட்டான்னு சொல்லி மெல்லிய பூக்களாலான ஆடையை போர்த்தி கொண்டு தான் அழுவது தெரியாத மாதிரி அழுதாங்களாமா. என்ன ஒரு கற்பனை பாருங்க. இப்போ இதெல்லாம் தற்குறிப்பேற்ற அணிக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது தீவக அணி பார்க்குறோம். தீவகம் என்ற சொல்லுக்கு விளக்கு, என்று பொருள். அப்போ ஒரு அறையில் ஒரு இடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது அவ்வறையில் பல இடங்களில் உள்ள பொருள்களுக்கு வெளிச்சம் தந்து விளக்கு வெளிச்சம் தந்து விளக்குதல் போல செய்யுளின் ஒரு இடத்தில் உள்ள ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்கள். அப்போ வந்து லைட்டுன்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஏதாவது ஒரு இடத்துல செவரில் மாட்டியிருப்போம். நம்ம மற்றபடி கரண்ட் இல்லைன்னா மெழுகுவர்த்தி ஒரு தீபம் சொல்லும்போது சென்டரில் வச்சாலும் அது அந்த இடத்துக்கு மட்டுமா வெளிச்சம் தருது, வீட்டில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் வெளிச்சம் தருது இல்லையா? அதே மாதிரி செய்யுளில் வந்து ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சொல் வந்து ஒரு இடத்தில் நின்று அந்த செய்யுளில் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி இந்த இது கூட சேர்ந்து உனக்கு இந்த பொருள் இந்த பொருள் சொல்லி ஒரு சொல்லானது செய்யுளில் பல இடங்களிலும் பொருந்து பொருள் தர்றது தான் வந்து தீவகணி. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழி குருதி பாய்ந்து இசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அம்பும் விசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து சேந்தன சிவந்தன தெவ்னா சேந்தன சிவந்தனன்னு அர்த்தம், தெவ்னா பகைமைன்னு அர்த்தம், சிலை வில் மிசைனா மேலே புல்னா பறவை. பாடலினுடைய டைரக்டான பொருள் என்னன்னா, அரசுடைய அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. ஒரு கோபம், கோபத்தில் கண்கள் சிவந்த உடனே அந்த எதிரி மன்னர்களுடைய தோள்களும் சிவந்தன. குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. சண்டையில் பயங்கரமாக சண்டை, திசைகள் அனைத்தும் ரத்தம் பாய்ந்து சிவந்தன. வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. அம்பு குத்தி குத்தி கிழிச்சு வந்தாலும் அம்பு சிவந்துருச்சு. குருதி மேலே வீழ் குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டங்கள் யாவும் அப்படியே பறவைகள் பறந்து போகும்போது குருதியெல்லாம் அப்படியே தெரிச்சு விழுகுது. அதை பார்த்து பறவை கூட்டங்கள் எல்லாமே அது மேலே விழுந்து சிவந்துருச்சு. அணி பொருத்தம் வேந்தன கண் சே வேன் வேந்தன் கண் சேர்ந்தன, தெவ்வேந்த சோல் சேர்ந்தன, குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சேர்ந்தன, அம்பும் சேர்ந்தன. அப்போ இந்த சேர்ந்தன அப்படிங்கிற ஒரு சொல் செயலின் பல இடங்களிலும் இருந்து அதோட சேர்ந்து பொருள் தருகிறது. எப்படி? அப்போ இந்த இடத்துல சேர்ந்தன அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விளக்கு மாறிக்கு. அதனால இது வந்து தீவகணிக்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. சார் அதில் என்ன இருக்குது? குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேர்ந்தன. அதில் முதலில் நிற்கிற அந்த சேர்ந்தன சிவந்தனங்கிற சொல் வந்து பாடலின் அருகில் உள்ள அந்த கண்கள் சிவந்தன, தோள்கள் சிவந்தன, திசைகள் சிவந்தன, அம்புகள் சிவந்தன, பறவைகள் சிவந்தனன்னு சொல்லி எல்லாத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால இது தீவகணிக்கு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருச்சு. நிரல் நிறையணின்னு சொல்லி பார்த்தோம். நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். அந்த வரிசைப்படி நிறுத்தி அப்படியே பொருள் கொள்றது. இப்போ அன்பு மரணம் உடைத்தாய் நல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ஏற்கனவே பொருள்கோளில் பார்த்தோம். நிரல் நிறை பொருள்கோளில் பார்த்தோம். அது முறை நிரல் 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 நிறை பொருள்கோளில் பார்த்தோம். அதாவது வாழ்க்கையினுடைய பண்பே அன்பு செலுத்துதல், வாழ்க்கை வாழ்றதனுடைய பயன் வந்து அறவழியில் செல்லுதல் சொல்லி அன்புக்கு பண்பும் அரணுக்கு பயனும் சொல்லி நேர் நேர் நேருக்கு நேராக நிறுத்தி பொருள் கொண்டதுனால இதை வந்து நிரல் நிறை பொருள்கள்னு சொல்கிறோம். அதாவது அன்பும் அரணும் என்ற சொற்களை வரிசையாக நிறுத்தி அன்பு நேரு பண்பு அரண் நேரு பயன் சொல்லி அதையும் முறையாக கூறியில்லாதனால இது நிரல் நிறை பொருள்கள்னு சொல்லி சொல்கிறோம். தன்மைனா அப்படியே அதே தன்மையை மாறாமல் சொல்கிறது, தன்மை அப்படியே சொல்கிறது. அப்போ எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்துள்ள அதனுடைய உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்கள் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை அணியாகும். எது ப்ளஸ் மைனஸில் ஒன்றுமே கிடையாது, இருக்கிறது இருக்கிறதே. ஆனால் கொஞ்சம் கேட்குறவங்க நல்லா விரும்பி கேட்குற அளவுக்கு அழகாக சொல்கிறது தான் வந்து தன்மை அணின்னு சொல்லி பேர். இவ்வணி அதுலேயே நான்கு வகை: பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதித்தன்மை அணி, தொழிற்தன்மை அணின்னு சொல்லி நான்கு விதமான தன்மை அணி இருக்கிறது. எடுத்துக்காட்டு, மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்ட கண்ட அளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற் செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். சிலம்பு வழக்குரைக்காதை, அதாவது சிலப்பதிகாரத்தில் வழக்குரைக்காதைங்கிற இடத்துல வந்து இந்த செய்யுள் வருது. இதோட பொருள் பாரு, வே உடம்பு முழுக்க தூசியும், மெய்யிற் பொடி, பொடினா தூசி, மெய்னா உடம்பு, உடம்பு முழுவதும் தூசியும், விரித்த கருங்குழலும் கருமையான கூந்தலும், கையில் ஒற்றை சிலம்பும், கையில் தனினா ஒன்னே ஒன்று, தனியாக இருக்குன்னா ஒன்று தானே, கையில் ஒற்றை சிலம்பும் கண்ணீரும் வையை கோன், அதாவது வையை கோன்னா வையையினுடைய அரசன், வைகை நதி பாயும் மதுரையினுடைய அரசன் யாரு? பாண்டியன். கண்டனவே தோற்றான், கண்ட அளவே தோற்றான். அப்ப அந்த சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி பாயும் கடல் சாரி கூடல் நகரத்து அரசன் பாண்டியன் வந்து தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிரை நீத்தான். எங்க சொல்றாங்க? சொல் செவியில் உண்டனவே. செவி வந்து உண்டளவுனா உள் செவியில உள் உண்ணு உண்ணுதல்னு என்ன அர்த்தம்? செவிக்குள்ள போன போதே தோற்றான் உயிர், உயிர் துறந்தான். அப்படியே வருது இல்லையா? இதில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ரொம்ப செய்யில் போய் பொருள் கொள்கிற பொருள் தேடுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இயற்கையாக நடந்தது. இப்படியெல்லாம் வந்து நின்னா நின்னதை பார்த்தா பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிட்டான், பேசணுன்னே இறந்துட்டான்னு சொல்லி அப்படியே, அதாவது கண்ணகியினுடைய துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறுறதுனால இது வந்து தன்மை அணின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து தண்டி அலங்காரம் வந்து இந்த தன்மை அணிக்கு ஒரு இலக்கணம் சொல்லுது. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். அப்படியே இருக்கிறது சொல்கிறது தான் வந்து தன்மை அணின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்றி.